அதிமுகவின் ஓட்டுகள் அனைத்தும் திமுகவுக்கே விழும், அடித்து சொல்லும் அமைச்சர் பொன்முடி. விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசியதாவது: இந்த தேர்தலில் பொதுமக்கள் அனைவரும் நிச்சயம் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். ஏனெனில் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், புதுமை பெண் உள்ளிட்ட பல்வேறு அரசு திட்டங்கள் மூலம் மக்கள் பயனடைந்துள்ளனர். அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளது. அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. இந்த முறை அதிமுகவின் ஓட்டுகள் அனைத்தும் கண்டிப்பாக திமுகவிற்கு தான் கிடைக்கும். சமூக நீதி பற்றி பேசும் பாமக டாக்டர் ராமதாஸ் முதலில் அதை பாஜகவிடம் பேச வேண்டும். சமூக நீதி பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கிறது. திமுக போன்ற தோழமை கட்சிகளை ஆதரித்து செயல்படுகிற கட்சி என்று ஒன்று கிடையாது. மேலும் சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதால் தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக செயல்படலாம் என்று முதல்வர் அறிவித்தார் என்று கூறினார். அவர் பேசின விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது பொன்முடி சார் பேசின விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா, பாமக டாக்டர் ராமதாஸ் வந்து முதலில் அதை பாஜகவிடம் தான் பேச வேண்டும் சொல்லிவிட்டு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கிறது. திமுக போன்ற தோழமை கட்சிகளை ஆதரித்து செயல்படுகின்ற கட்சி என்று ஒன்று கிடையவே கிடையாது என்ற வார்த்தையை விட்டு போட்டாருங்க. ஆமாங்க, திமுக போன்ற தோழமை கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஆதரித்து செயல்படக்கூடிய கட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டார். அந்த வார்த்தையை விட்டது பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய விஷயம் மா மாறி இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதால் தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக செயல்படலாம் என்று முதல்வர் அறிவித்தார் அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டும் பெருமிதமாக பேசியிருக்காங்க. அது சர்ச்சைக்குரிய விஷயமா போயிருச்சு.